ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான வெள்ளை மொச்சை புளிக்குழம்பு. அவ்வளோ குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயம் போடுங்க. வெந்தயம் போட்டதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், சின்னதாக இருந்துச்சுன்னா அப்படியே போட்டுருங்க, பெருசாக இருந்துச்சுன்னா நல்லா நடுவில் நறுக்கி குண்டு குண்டாக இருக்க மாதிரி போடுங்க. இந்த குழம்போட ஸ்பெஷாலிட்டியே பார்த்தீங்கன்னா வாசனையும் மெயினாக தரது இந்த சின்ன வெங்காயம் தான். பெரிய வெங்காயத்தில் செஞ்சிங்கன்னா நல்லா இருக்காது. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம் போட்டுக்குங்க. போட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். வதங்கினதுக்கப்புறம் பூண்டு கரெக்டாக ஒரு எட்டு அல்லது ஒம்பது பூண்டு பல், அதை வந்து ஒரு பூண்டு வந்து ரெண்டாக நறுக்கி நறுக்கி போடணும். இப்போ வந்து ஒரு ஒரு தக்காளி சேர்க்குறோம், இன்னொரு தக்காளி கூட சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்த வெங்காயத்துக்கு கரெக்டாக ஒரு தக்காளி, மூணே மூணு கத்திரிக்காய் தான் போடுறேன். இப்போ இந்த கத்திரிக்காய் நல்லா வதங்கணும். இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க, ஏன்னா வந்து கண்டுன மாதிரி ஆயிரும். எண்ணெயிலே இது வந்து முக்கால் வாசி வதங்கி பாதி வந்துடணும், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ தேவையான மசாலா பவுடர், ஒரு மஞ்சப்பொடி வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நான் சேர்க்குறேன். ஸோ இந்த அளவுகள்லாம் ஒவ்வொருத்தவங்களோட குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். காரம் உப்பு எல்லாமே அப்படி தான். ஸோ நீங்கள் அதெல்லாம் வந்து உங்களுக்கு தகுந்த அளவில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் எடுத்த குவான்டிட்டிக்கு இது கரெக்டான அளவு நான் நினைக்கிறேன். இப்போது இதெல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்கோம். தேவையான அளவு உப்பு. இதில் நம்ம கத் முருங்கைக்காவும் சேர்க்க போகிறோம். ஏன் முருங்கைக்காய் எண்ணெயில் வதக்கலைன்னா ஒரு பச்சை வாசனை, அந்த முருங்கைக்காவோட வாசனை வந்து எண்ணெயில் வதக்குனா அடிக்கும். ஸோ அதனால் நான் வந்து முருங்கைக்காவை வதக்காமல் டேரெக்டாக இப்போ இந்த தண்ணி ஊற்றிருக்கேன் இல்லையா, இந்த தண்ணியில் முருங்கைக்காய் போடுறேன். ஒரு ஒரே ஒரு முருங்கைக்காயில் வந்து பாதி முருங்கைக்காய் தான் நான் போடுறேன். போட்டுட்டு இதில் தேவையான அளவு மல்லிப்பொடி, குழம்புக்கு என்ன மல்லித்தூள் போடுவீங்களோ அதை போட்டு கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொஞ்சம் நேரம் கழித்து கொதித்ததுக்கப்புறம் இந்த குழம்போட மெயின் கதாநாயகன் பார்த்திங்கன்னா இந்த மொச்சை தான். ஸோ இது வந்து வெள்ளை மொச்சை அவ்வளோ உடம்புக்கு நல்லது. வாயுங்கிறனால தான் நான் நிறைய பூண்டு சேர்த்துருக்கேன். ஸோ நல்லது தான் உடம்புக்கு. அந்த தண்ணி நீங்கள் ஒரு ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சிங்கன்னா அந்த தண்ணியோடய நீங்கள் போட்டுடலாம். ரொம்ப குழம்பு தண்ணி ஆயிரும்னு பயப்பட்டிங்கன்னா ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த மல்லித்தூள் அதெல்லாம் பச்சை வாசனை போகிறதுக்கு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை கம்மி பண்ணிவிட்டு இந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ புளிக்கரைசல் நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்துகிட்டு நல்லா திக்காக கரைச்சி ஊற்றுங்க. மெயினாக புளி கொஞ்சம் சேர்த்து ஊற்றுனா குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம இதில் என்ன செய்ய போகிறோன்னா தேங்காய் சேர்க்குறான் தான் சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு இப்படியே ஓகே அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரியே சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து இப்போ தேங்காய் சேர்க்கலை. உங்களுக்கு இதில் தேங்காய் வேணுன்னா ஒரு அரை முடியில் கால் பங்கு அளவு தேங்காய் எடுத்து நல்லா நைஸாக அரைச்சி இந்த ஸ்டெப்பு வரையில் சிம்மில் வச்சு தேங்காய் போட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா இன்னும் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Buds two Bloom subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.